Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அப்படியே ரோஷியை காமிக்கிறாங்க. அம்மன் கிட்ட நீங்க எப்படி ஜின்னால பாதிக்கப்பட்டீங்க, அந்த கதையை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. பட் இது வந்து அம்மனுக்கு ஃபுல்லாவே தெரியாது. ஆனா அங்க ஒரு ஏஞ்சலுமே சொல்லும். ஸோ அந்த ஸ்டோரியை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அப்படியே அம்மனுடைய அப்பாவை காமிக்கிறாங்க. அவருமே காசு இல்லாம ரொம்ப அடிபட்டு கூனி குறுகி நின்னுட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்து அவருமே நம்ம எப்படியாச்சும் பணக்காரங்கள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. யாரோ ஜின்னை பத்தி சொல்லியிருப்பாங்க போல. தென் இவருமே வந்து ஜின் கிட்ட நான் இந்த உலகமே மதிக்கக்கூடிய பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு ஜின்னுமே நான் உனக்கு ஒப்பந்தம் போடணும், உனக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லவுமே, நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு தந்துருவேன் அப்படின்னு சொல்லவுமே, உன்னுடைய முதல் குழந்தை நீ எனக்கு தரணும், உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்கவுமே சரி நான் தாரேன் அப்படின்ற மாதிரி இவருமே சொல்லிடுறாரு. பார்த்தா இவருமே லக்னோருக்கு வந்திருக்காரு. ஒருத்தவங்களுடைய வீட்டு வாசல் முன்னாடி தான் நிக்கிறாரு. அங்க கதவு திறக்கிறதும் நம்ம ரூபினா தான். சோ அப்படி அந்த ஜின்னுமே ரூபினாவை வந்து அப்படி மேனிபுலேட் பண்ணி வச்சிருக்கு. தென் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அப்படியே கல்யாண கோடத்தோட நடு வீட்டுல நிக்கிறாங்க. பார்த்த அண்ணனுமே எதிர்ப்பு சொல்ல முடியல, ஏன்னா தங்கச்சினா அவ்வளவு பிடிக்கும் போல. அதனால இவங்களையுமே ஏத்துக்கிட்டாங்க. அப்படி அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் கணக்கு, பிசினஸ்ல பார்ட்னர் எல்லாம் சொல்லிட்டு இவரையுமே பக்கத்துலயே வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்க பிஸியா இருக்கிற நேரத்துல சைன் வாங்குற இதுல இவரு வந்து அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையுமே இவர் பேர்ல மாதிரி சைன் வாங்குறாரு. தென் ருபினாவோட அண்ணனும் அண்ணன் ஒய்ஃபும் ஒரு மீட்டிங் விஷயமா போயிருப்பாங்க. அப்ப ஏரோப்ளேன்ல வந்துட்டு இருக்கும்போது இவருமே ஆக்சிடென்ட் பண்ணி விட்டுடுறாரு. அதுக்கப்புறம் அண்ணா அண்ணி போன துக்கத்துல ருபினாவுமே அழுதுட்டு இருக்கும்போது அண்ணனுடைய பிள்ளையை எடுத்து இவருமே ஆத்துல விட்டுடுறாரு. அந்த குழந்தை தான் ரோஷினி. அப்படியே ருபினாவுக்குமே ஃபரா போறப்பா. சோ அப்பவுமே பர்வீனும் அவங்க ஃபேமிலியுமே அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு தான் வந்திருக்காங்க. அப்ப அம்மாவுமே நீ இவ்வளோ பெரிய பணக்காரன் ஆயிட்டியாப்பா, இவ்வளோ சம்பாதிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பர்வீனுமே அவங்கள ஹக் பண்ணிட்டு இருக்காங்க. திரும்பி பார்த்தா அங்க ஒரு பொண்ணு நிக்கிறா. இந்த பொண்ணு யாரு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவருக்கு வாயில வார்த்தையே வரமாட்டேங்குது. இவன் தான் அவங்க சொத்து எல்லாத்தையுமே ஏமாத்தி வாங்கியிருக்கான். பட் அப்படி இந்த பர்வீனுமே அப்படி மாத்தி போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க. இந்த பொண்ணாலதான் என் புருஷன் இப்படி ஆயிட்டாரு, என் புருஷன் இந்த பொண்ணு மயக்கி வச்சிட்டா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சு அந்த பொண்ணு தான் என் வாழ்க்கையை கேவலப்படுத்திட்டா, இப்படி நாசம் பண்ணிட்டாலமா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க புலம்பிட்டு இருக்காங்க. ஜுனைட்டுமே நம்ம ருபினா கையை பிடிச்சி தர தரன்னு வெளியில இழுத்துட்டு வந்து அப்படி தள்ளியே விட்டுடுறான். கொஞ்சம் கூட கருணை இல்லாம கையில பச்சை குழந்தைய வச்சிருக்காங்கன்னு கூட தெரியாம அப்படி இந்த வேலையை பாக்குறான். இவங்க சொத்தெல்லாம் இப்படி எழுதி வாங்கிட்டுமே மனசாட்சி இல்லாம பண்றான். ருபினாவுமே ஜுனைத்க்கு கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னு தெரிஞ்சா நான் நிச்சயமா கல்யாணம் பண்ணிருக்க மாட்டேன், நீயும் பிறந்திருக்க மாட்டேன், நீயும் இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டே ஃபரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஊர் எல்லையில ஒரு வீட்டுல தான் தங்கிட்டு இருக்காங்க. சோ ஜுனைட்டோடைய அம்மா தற்செயலா வீட்டை விட்டு வெளியில வந்திருப்பாங்க. அப்போ ஜுனைட்டோட பிஏவுமே இந்த மாதிரி ருபினாவுடைய சொத்தை இவன் தான் ஆக்கிரமிச்சான், அவங்க அண்ணா அண்ணிய கொண்டுட்டான், அவங்களோட பச்சை குழந்தைய அப்படி ஆத்துல விட்டுட்டான்ற எல்லா விஷயத்தையுமே அப்படி சொல்லிடுறாங்க. ஜின்னிட்டையுமே ஒப்பந்தம் போட்டிருக்கான், பணக்காரன் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் இந்த பையன் சொல்ல அவங்களுக்குமே இந்த விஷயம் ஃபுல்லா தெரிஞ்சிருது. தென் அவனுடைய அப்பாவுமே ஜுனைட்ட பலி கொடுக்க தான் போய்கிட்டு இருப்பான். அப்ப பின்னாடியே இவங்களுமே கண்ணை கொண்டு அந்த போட்டு கிட்ட தான் போய்கிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல தன்னுடைய பையனை கொண்டு அந்த ஜின்னிட்ட ஒப்படைக்கவே முயற்சி பண்றான். அப்ப இவங்களுமே பர்வீன் சொல்றாங்க, என் கணவர்னு பாக்காதீங்க, உங்க தம்பின்னு பாக்காதீங்க, உங்க மகன்னு பாக்காதீங்க, என்னுடைய குழந்தை எனக்கு வேணும், நீங்க ஷூட் பண்ணிருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பர்வீனுமே ஒரு ஜின்னு தான், ஆனா அந்த விஷயம் இவங்க யாருக்குமே தெரியாது. தென் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த குட்டி குழந்தைய காப்பாத்தணும்னு சொல்லிட்டுமே இவங்க அப்படி ஜுனைட ஷூட் பண்ணிடுறாங்க. பார்த்தா அந்த ஜின்னுமே அந்த இடத்துல இருந்து போக மாட்டேங்குது. ஆனா ருபினாவுமே ஒரு ஷூட் பண்ணிடுறாங்க கன்னை வச்சு. அந்த ஜின் அங்க இருந்து போய் அப்படியே அமனையுமே வந்து தூக்கிடுறாங்க.
அப்படி
இப்படி இதோடையுமே இந்த பிளாஷ்பேக்கை முடிக்கிறாங்க.
அப்
அப்படியே ரோஷினியை காமிக்கிறாங்க. அவளுமே தூங்கிட்டு இருக்கா. திடீர்னு அமனோடைய ஞாபகம் வருது. அமன் எங்கன்னு தேடிட்டு கீழேயே வந்துட்டு இருக்கா. எப்பவுமே நீங்க என்னதானே இப்படி பாத்துட்டு இருப்பீங்க, இப்ப என்ன இந்த கிளாக்கு ரொம்ப பாத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவனுமேட்டு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, உன்னை நான் எப்படி காப்பாத்துவேன், ஆல்ரெடி எட்டு முறை நான் காப்பாத்திட்டேன், ஒன்பதாவது முறை உனக்கு எதுவுமே ஆகலைன்னா எவ்வளவு நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பான். என் மனசுல எந்த பயமுமே இல்லை உண்மையிலேயே அம்மன் அப்படின்னு சொல்லும் போது, ஏன் உனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, என் மனசு ஃபுல்லாமே அன்பு நிறைஞ்சிருக்கு அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவனுமே வந்து என் எந்த அன்பு என்கிட்ட இருந்து நிரந்தரமா போகக்கூடாதுன்னு நான் பாக்குற ரோஷினி, உன்னை நிச்சயமா நான் காப்பாத்திடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். தென் ரோஷினி டீமே நீ கொஞ்சம் கண்ணை மூட அப்படின்னு சொல்லவுமே சரி நான் மூடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவனுமே தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அப்படி பேராஷூட்ல தான் பறக்க வச்சுட்டு இருக்கான். நான் கண்ணை திறக்கட்டுமாங்க, ரொம்ப கியூரியாசிட்டியா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது ஆ இப்ப தோற அப்படின்னு சொல்றான். பார்த்தா அவன் பேராஷூட்ல தான் கூட்டு போயிருக்கான். இதெல்லாம் நம்ம ரோஷினிக்கு ரொம்பவே பிடிக்கும். அவ வந்துட்டு என்ன அம்மன் இது புதுசா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இது உனக்கு கொஞ்சம் சின்ன சர்ப்ரைஸ் தான் அப்படின்னு சொல்லவுமே இவங்க அப்படி என்ஜாய் பண்ணி அந்த பேராஷூட்லயுமே போய்கிட்டு இருக்காங்க.
அப்போ
எப்பவுமே அம்மன் சொல்றான், என்ன நடந்தாலும் என்ன என் உயிரை கொடுத்தனாலும் உன்னை நான் காப்பாத்துவேன் ரோஷினி, உன்னை விட்டு நான் பிரிஞ்சு என்னைக்குமே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி. தென் அப்படியே ருபினாவை காமிக்கிறாங்க. அவங்களுமே ஏழு ஏழு ஆவறதுக்குள்ள வரைக்குமே நம்ம ரோஷினி ரொம்ப பாதுகாக்கணும், ஏழு ஏழு ஆணுச்சுன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வீட்டுல உள்ள எல்லாருமே நம்ம எப்படியாச்சும் ரோஷினியை காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு ரோஷினிக்குமே லைஃப் ப்ரூஃப் ஜாக்கெட்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதெல்லாம் கண்டிப்பா நீ போடணும், நான் சொல்ற வரைக்கும் இதை நீ கழட்டக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பவுமேட்டு மணி ஏழு ஏழு ஆகுது. அந்த இடத்துல எதுவுமே நடக்கல. அம்மனுமே வந்து இந்த இடத்துல எதுவுமே நடக்கல, அந்த சாபம் நீங்கிட்டு போல, நான் என் ரோஷினியை காப்பாத்திட்டேன் அப்படின்னு சந்தோஷமா தான் இருக்கிறான். தென் அவனுமே வீட்டுல உள்ள எல்லார்ட்டையும் ஒரு நிமிஷம் நின்னுங்க, நான் வெளியில போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து பாக்குறான். அவனுடைய பாட்டி மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கும்போது ஒரு சவுண்டெல்லாம் கேக்குது. ஐயோ மணி யாரோ டைமை கூட்டி வச்சிருக்காங்க போலயே, போச்சு, ஐயோ ரோஷினி இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் உள்ள வர்றதுக்குள்ள பார்த்தா ரோஷினி கிட்ட பாட்டி மயங்கி இருக்கிற மாதிரியே தெரியுது. அவளுமே பாட்டி உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போக பாக்குறான். அந்த ஜாக்கெட்டால அவளால போக முடியல. சோ அந்த ஜாக்கெட்டையுமே அவ கழட்டிட்டு இருக்கும்போது உடனே அவன் நேரா வந்துட்டு தன்னுடைய மேஜிக் ஸ்டிக் வச்சு நீ யாரு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பாட்டியை பிடிச்சி கேட்டுட்டு இருக்கான். அவளுமே நான் உன்னுடைய பாட்டி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அம்மன் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஷினியுமே கேக்குறா. உடனே பார்த்தா வெளியில இருந்து ஒரு அம்பு வந்து ரோஷினி மேலேயுமே விழுந்துருது. அவளுமே கத்துறா.
அப்
அப்படியே அம்மனுமே திரும்பி பாக்குறான். பார்த்தா அவ வயிற்றுல இருந்த அந்த குழந்தை வெளியில போற மாதிரி தெரியுது. அவனுக்குமே மனசு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
ஆனா இன்னொரு அம்புமே வருது, அவன் நடுவுல வந்து விழுந்துடுறான். சோ அங்கேயுமே அந்த சிப்பாய் பொண்ணு அவளுடைய கடமையை நிறைவேற்றிட்டு போயிருந்தா. பார்த்தா இவளுமே அமன் ப்ளீஸ் அமன் எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு தான் இருக்கிறா. பட் ஆனா அவனுமே என்னால உன்னை காப்பாற்ற முடியல ரோஷினி, நான் நம்ம குழந்தை அப்படின்னு சொல்ல வர்றதுக்குள்ள அவனுமே அப்படி இறந்தே போயிடுதான். தென் அங்க உள்ள எல்லாருமே அழுதுட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப இவளுமே என் கான்சருக்கு எதுவுமே ஆகல, நான் நிச்சயமா என் கான்சர் உயிரை கொண்டு வந்துருவேன், ப்ளீஸ் யாருமே அழாதீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கா. பட் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, அழுதுட்டே தான் இருக்கிறாங்க. ரோஷினி அமன் நம்மளை விட்டு போயிட்டாமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவளால அதை ஏத்துக்கவே முடியல. இப்ப ரூபினாவுமே நம்ம செய்யறதை செஞ்சுதாமா ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, அது எப்படி நீங்க சொல்றீங்க, என் கணவர் என் கணவரை நான் விட்டு எப்படி இருப்பேன், நான் எப் எங்க போனாலும் என் கணவனுடைய உயிரை கொண்டு வந்துருவேன் ரூபினாமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் அழுதுட்டு இருக்கிறா. ரூபினாவுமே அவன் இறந்துட்டான் புரிஞ்சுக்கோ ரோஷினி அப்படின்னு சொல்லவுமே அவ அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. அப்படியே அவ தூங்கிட்டு தான் இருப்பா. எஞ்சுமே உட்கார்றா. பார்த்தா அவனுமே அங்க இருக்கான். நீங்க வந்துட்டீங்களா, உங்களுக்கு வர இவ்வளோ நேரம் ஆயிட்டா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, நான் எவ்வளோ அழுது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது, நான் ஒன்று சொல்றதை கேள் ரோஷினி, நான் உன்னை தூரத்துல இருந்து பார்ப்பேன் சரியா, நீ எப்பவுமே அழக்கூடாது அப்படின்றலாம் சொல்லிட்டு இருக்கான். நீங்க இப்ப எங்க போறீங்க, ஒரு நாளும் உங்களை நான் என்னை விட்டு பிரிய நான் விட மாட்டாமன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, நான் போகக்கூடிய நேரம் வந்துட்டு ரோஷினி, நான் கண்டிப்பா போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவளுமே பின்னாடி ஓடி வந்து அமன் அமன் போகாதீங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. பார்த்தா அவனுக்குள்ள இறுதி சடங்கு தான் நடந்துட்டு இருக்கு. அவளுமே கீழே வந்து நீங்க என்ன விட்டு அவ்வளவு சீக்கிரம் ஏன் அமன் போறீங்க அப்படின்ற மாதிரிதான் அழுதுட்டு இருக்கா. அப்பவும் மேட்டு ருபினாட்ட வந்து பிளீஸ்மா நான் சொல்றதை கேளுங்க, இப்போதைக்கு அவனுடைய உயிர் போகிறத நம்மளால தடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அதுக்கு ஒரு வழி இருக்கு, ஆனா அது அப்படின்னு சொல்றாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் அந்த வழியை மட்டும் நீங்க செய்யுங்களேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது அவனுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமா மேல போய்கிட்டே இருக்கு. அப்ப இவளுமே வந்துட்டு ப்ளீஸ் ரூபினாமா கொஞ்சம் ஃபாஸ்டா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவங்களுமே செஞ்சு லாஸ்டா அவனுடைய உயிர் போகக்கூடிய அந்த நேரத்துல இவங்களுமே அந்த மருந்து போட்டு வச்சிருக்காங்க. சோ அந்த ஆத்மாக்கும் அந்த கைப்பற்றுறதுக்கும் இடையில அவனுடைய உயிர் நின்னுட்டு இருக்கு. அவளுமே அவனை எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கும்போது அயானா புக்குமே அவ கையில கிடைக்குது. சோ அதுக்கான சொல்யூஷனுமே அதுல இருக்கு. அப்ப நேரா ருபினாமா கிட்ட வந்து நான் இதுக்காண்டி என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவனுடைய ரத்த சம்பந்தப்பட்ட உறவு வேணும், அவனும் ஜின்னா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கபீர் கபீர் எங்க போனா, கபீர் எங்க போய் தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கபீரே நம்மளுக்கு அகெயின்ஸ்டா இருக்கான், அவன் எப்படி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ருபினாவுமே நான் வேணா ஒண்ணு சொல்றேன், ஆனா நான் பர்வீனுக்கு ப்ராமிஸ் பண்ணேன், இப்போ எனக்கு அவனுடைய உயிரை தவிர அது பெரிய விஷயமா தெரியல, அமனுடைய ஒரு சகோதரன் இருக்கான், பர்வீனுடைய தங்கச்சி பையன் தான், பர்வீனோட தங்கச்சி பேரு நஸ்ரின், அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தனால இப்போ அவங்க க்ளோஸ்லயே இல்ல, ஆனா அவன்கிட்ட நீ போய் கேட்டா உனக்கு உதவி கிடைக்கும் நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது நான் அந்த ரைஹானை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இவளுமே சொல்லிடுறா. ஸோ அவங்கள்ட்டையுமே சீக்கிரம் ரூபினாமா அப்படின்னு சொல்லவுமே அந்த கதவை போட்டு அந்த கதவு வழியா அவங்க வீட்டுக்குமே போயிடுறா. நான் பர்வீனுடைய மருமக வந்திருக்கேன், ப்ளீஸ் கதவை திறங்கன்னு அவ எவ்வளவோ கெஞ்சி பாக்குறா. ஆனா அந்த நஸ்ரின் அவளோ கதவை திறக்க மாட்டேங்கிறா.
இவளுமே ப்ளீஸ் கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையில உள்ளேயுமே போயிடுறா. பார்த்தா அந்த பொம்பளை சரியான திமிர் பிடிச்சவளா இருக்கா. இவளுமே போய் ப்ளீஸ் என்னுடைய கணவருடைய உயிர் ஆபத்துல இருக்கு அப்படின்னு சொல்லவுமே, நீ எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்த, பர்வீன் உன்னை எப்படி எங்க வீட்டுக்கு விட்டா, அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், என்னுடைய எதிரி எப்பவுமே எனக்கு எதிரி தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவளுமே ப்ளீஸ் நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லவுமே, நீ பிச்சை எடு என்கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. இவளுமே என்னுடைய கணவருடைய உயிரை எனக்கு பிச்சையா தாங்க ப்ளீஸ், ரைஹானை மட்டும் என் கூட அனுப்பி வைங்கன்னுலாம் சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவளுமே இல்ல இல்ல உன் கூட எனக்கு அனுப்பி வைக்க சுத்தமா இஷ்டமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, அப்ப இந்த அயானா அயானாவுடைய வேலையை பாப்பா, உங்களை என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ரைஹானுமே வந்துடுறான். இவளுமே ப்ளீஸ் ரைஹான் நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லவுமே அவன் தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அவளை அந்தரத்திலேயே வச்சிடுறான். ப்ளீஸ் நான் சொல்றதை கேளு ரைஹான் அப்படின்னு சொல்லவுமே, என் அம்மாக்கு எதிர்த்தாப்புல நீ எப்படி எங்க அம்மாவை குரல் வசதி பேசுவ, எங்க அம்மாவை தாக்குறதுக்கு நீ முயற்சி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மிஸ்டர் கானுடைய உயிர் ஆபத்துல இருக்கு அப்படின்னு சொல்லவுமே அவன் மனசு உருகிருதான். தென் ரைஹானுமே ரோஷினிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே அவன் தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அந்த இடத்துல ருபினா சொன்ன மாதிரி அவன் அந்த பொருளை எடுத்துட்டு இருக்கும்போது ரோஷினியுமே அந்த பொருளை எடுக்க போறா. பட் அவனுடைய சாச்சியுமே ரோஷினி அந்த பொருளை எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவ காலில் விலங்கு கட்டி வச்சிருக்காங்க. இருந்தாலும் அவ எவ்வளவோ கஷ்டப்பட்டு எடுத்துட்டு ஓடி போய் அவனை காப்பாத்த போறா. ரோஷினிட்ட ருபினா உம்மி நீ ப்ளீஸ் கொஞ்சம் சீக்கிரம் போடு அந்த பொருளை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ளேயும் கருப்பு ஜின் வந்து அவனுடைய உயிரை கொண்டு போயிருது. இவ போட்டுமே பிரோஜனம் இல்லாம போயிருது. இங்க என்ன நடக்கு ரூபினாமா ப்ளீஸ் சொல்லுங்க, அவன் எங்க போனாரு அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கா. அதுக்கு அவங்களுமே நான் என்னமா சொல்றது, கருப்பு ஜின் அவனுடைய அந்த கடமை எடுக்கதாமா வந்திருக்கு, எப்படினாலும் அவன் அவனுக்கு சொந்தமானவன் தானே, அதாம கருப்பு ஜின் அவனுடைய ஆத்மாவை கொண்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அவளுமே என்னுடைய புருஷனை நான் எப்படியாச்சும் திரும்ப கொண்டு வருவேன், அவர் எனக்காக வாழ்க்கையில ஒன்பது முறை சாவோட போராடி இருக்காரு, ஆனா அவருக்காக நான் ஒரு முறை கூட போராடல, நான்லாம் என்ன பொண்டாட்டி, எப்படியாச்சும் அவரை நான் கூட்டிட்டு இந்த வீட்டுக்கு வருவேன், அவர் இல்லாம நான் இந்த வீட்டுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே அந்த இடத்துல இருந்து போயிட்டு அப்படியே இவ எங்க போனான்னு பார்த்தா கருபஜின் கிட்ட வந்து நிக்கிறா. கருபஜின் வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டுமே உடனே கருபஜின் வருது. எனக்கு என் புருஷன் உயிர் வேணும், நீ தாய்ப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அது எப்படி தர முடியும் லூசு முட்டாள் பெண்ணே, என் பொருளை தான் நான் எடுக்க வந்திருக்கேன், சோ நான் என் பொருளை தான் எடுத்திருக்கேன் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்கு. அந்த இடத்துல ரைஹானுமே வந்துடுறான். அண்ணி நான் பாத்துக்கிறேன் அண்ணி, இந்த ஜின்னை நான் சும்மா விட மாட்டேன், உனக்கு ஏதாச்சும் ஒரு உயிர் தானே தேவை, என் அண்ணனை விட்டுரு, என் உயிர் எடுத்துக்கோ, நானும் ஒரு ஜின் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப ரோஷினியுமே வந்து இல்ல இது எனக்கும் இந்த ஜின்னுக்கும் நடக்கிற போராட்டம், நீ வராத ரைஹான், நான் என்னைக்குமே ஒத்துக்க மாட்டேன் ரைஹான் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே உனக்கு என்ன வேணும் சொல்லு, இந்த அயானாவுடைய உயிரை எடுத்துக்கோ ப்ளீஸ், என்னுடைய ஹஸ்பண்டோடைய உயிரை கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. தென் அந்த ஜின்னுமே எனக்கு உன் உயிர்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இவளுமே எப்படினாலும் நீ ஒப்பந்தம் தானே போடுவ, உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் என்னனாலும் தாரேன் அப்படின்னு சொல்லவுமே உன்னுடைய முதல் குழந்தை எனக்கு வேணும், நீ தருவியா, தந்தா நான் உன் அம்மனோட உயிரை தந்துருதேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
இவளுமே கொஞ்சம் கூட யோசிக்காம நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்றா. அப்ப ரைஹானுமே இல்ல அண்ணி வேணாம், நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லவுமே எனக்கு அமனை விட வேற எதுவுமே முக்கியம் கிடையாது ரைஹான், நான் தாரேன், என்னுடைய புருஷனுடைய உயிரை எனக்கு தான் அப்படின்னு சொல்லி கேட்கவுமே அதுவுமே கொடுத்துடுது. இவளுமே அவ புருஷனுடைய உயிரை கொண்டு வீட்டுக்குமே வந்துடுறா. வீட்டுக்கு வந்த அவளுமே அந்த ஆத்மாவை வச்சுட்டு திறந்து விட்டுட்டு அந்த அமனுடைய உடம்புக்குள்ள செலுத்திட்டு இருக்கா. அமன் உடம்புக்குள்ள போனதுக்கு அப்புறமேட்டு அமனுக்கு உயிர் வர மாட்டேங்குது. அப்ப அங்க உள்ள எல்லாருமே இது என்ன சோதனை அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அப்ப ரோஷினியுமே அமனுடைய பலம் யாருன்னா நம்ம எல்லாரும் தான், எல்லாரும் கைகளோட கைகள் கோர்த்து சொல்லுங்க, அமனை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவளுமே அப்படியே ஒரு கெத்தா அமன் எஞ்சி வாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அமனுமே உயிரோடையே வந்துடுறான். அவளுமே அந்த சந்தோஷத்துல அமன் கூடயுமே பேசிட்டு இருக்கா. அமனுமே வந்து என் உயிரை நீ எப்படி காப்பாத்தின, எனக்காச்சும் உன் உயிரை காப்பாத்த ஒன்பது சான்ஸ் இருந்துச்சு, ஆனா ஒரே ஒரு சான்ஸ்ல நீ என் உயிரை காப்பாத்திருக்கே ரோஷினி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அதுக்கப்புறமேட்டு அவனும் வந்து ஜின் உன்ட்ட என்ன சேலஞ்சா கேட்டுச்சு, ஏதோ ஒப்பந்தம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா ரைஹான் டீமே. ரைஹான் வந்து நான் அது எதுவுமே கொடுக்கலான்னா அப்படின்னு சொல்லவுமே இவள்கிட்ட திரும்பி உன்ட்ட என்ன ஒப்பந்தம் போட்டான் ஜின் சொல்லு என்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவளுமே வேற வழியே இல்லாம இல்லைங்க என்னுடைய பவர்ஸை தான் கேட்டான், ஸோ நான் என்னுடைய பவர்ஸை கொடுத்துட்டேன், மிச்சப்படி வேற எதையுமே கேட்கல அப்படின்னு சொல்லி மழுப்பிடுறா. தென் அமனுமே அதை நம்பிடுறான். பின்ன இவங்க குழந்தைய ஜின்னுட்டு தூக்கி கொடுக்கணும்னா அமன் ஒத்துப்பானா என்ன, அதனால இவ சொல்லாமையே அப்படி மறைச்சிடுறா. ரோஷினியுமே அவளுடைய ரூம்ல உட்காந்து ஜின்னு கிட்ட ஒப்பந்தம் பண்ணதை பத்தி தான் நினைச்சிட்டு இருப்பா. அப்பவுமேட்டு அவ கை ரொம்ப வலிக்குது. என்னன்னு பார்த்தா அந்த கையில ஜின்னோடைய அடையாளமே தெரியுது. இது எப்படி அமனுக்கு தெரியாம நம்ம பாதுகாக்கணுமே அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிருப்பா. அப்ப அங்க வந்த அமனுமே அவனுடைய குழந்தை போனதை தான் நினைச்சிட்டு இருப்பான். இருந்தாலுமே இவள்கிட்ட வந்து நீ இப்ப நல்லா தானே இருக்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கான். அவளுமே நான் இப்ப நல்லா இருக்கேன், நீங்க என் பக்கத்துல இருக்கும்போது எனக்கு என்னங்க குறை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பா. அவனுமே வந்துட்டு இனிமேல் எல்லா நம்ம லைஃப்ல யாருமே வர முடியாது, நம்ம ரொம்ப நல்லா வாழலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பான். அப்பவுமேட்டு ரைஹான் வந்து அண்ணா நீங்க எனக்கு டீ போட்டு தருவீங்களா, ஸோ போட்டு தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவுமே ரெண்டு நிமிஷம் தானே போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே இந்த இடத்துல இருந்து போயிடுவான். இவனுமே வந்துட்டு ப்ளீஸ் அண்ணி நீங்க அண்ணன்ட்ட எப்படியாச்சும் சொல்லிருங்க, நீங்க மறைச்சிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவுமே நான் நிச்சயமா உங்க அண்ணன்ட்ட சொல்லிடுவேன், நான் மறைக்க மாட்டேன், ஆனா அதுக்கு கொஞ்சம் டைம் வேணும் ரைஹான் அப்படின்ற மாதிரிலாம் இவ சொல்லிட்டு இருப்பா. இவன் அவன் கேட்ட உண்மையை சொல்றாளா என்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்பா, ஒரு வழியா தமிழ்ல முடிச்ச வரைக்குமே நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். நாளையில இருந்து ஹிந்தில போடுற வரைக்கும் நம்ம அப்லோட் பண்ணலாம். ஸோ நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நான் டெய்லி கொடுக்குற அப்டேட்ஸ் உங்களை வந்து சேரும். இந்த ட்ராமா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது புரிஞ்சுதா அப்படின்றத நீங்க எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த ட்ராமா பிடிச்சவங்க பிளாக் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.